அந்த இடத்த போரே இல்லாத மாதிரி, அதை போரை மூடுறது என்ன கஷ்டமா, ஒரே ஒரு பைப்பை பிடுங்கிட்டு ஒரு ஒரு ஏழு அடி பைப்பு அதை பிடுங்கி தூக்கி எட்டக்கு போட்டு மண்ணை போட்டு மூடிட்டு போரே இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இந்த விஷயத்துல நடவடிக்கை எடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி. போர் இருந்ததுக்கான அடையாளமும் இருக்கு. இவங்க போர் அதுக்கப்புறம் இந்த வீடியோ வைரலானதுக்கு அப்புறம் அந்த போரை மூடினதுக்கான அடையாளமும் இருக்கு. போருக்கான த்ரீ ஃபேஸ் சப்ளை பக்கத்துல டிரான்ஸ்ஃபார்மர் வரைக்கும் வந்து நிற்கிறதும் இருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி சொசைட்டியில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்கே உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு bjp யோட ஸ்டேட் பிரசிடென்ட் nainar nagenran அவங்களுடைய எக்ஸ் பேஜில் வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்கல அப்படின்னாலும் அது என்ன வீடியோ அப்படிங்கிறத நான் ப்ளே பண்ணி காமிச்சிடுறேன்.
இந்த போர்னுடைய மொத்த அளவு பாத்தீங்கன்னா இது எப்படிங்க? ஏழு அடியில ஒரு borewell அமைச்சிருக்காரு. ஆனா இந்த போர் எப்பங்க போட்டாங்க? இந்த தலைவர் வந்து எப்ப போட்டாரு இந்த போர்? போன புதன்கிழமை போட்டாங்க. போன புதன்கிழமை போட்டாரு. சரி, அமைச்சிருக்கக்கூடிய போர்வெல்லுக்கு பாத்தீங்கன்னா E B line three phase E B service வாங்குறதுக்காக எல்லா வேலையும் நடந்திருக்குது. இது பண்றதுனால யாருக்கு என்ன பயன் அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருக்கு தெரியல. இதுக்கு பேரூராட்சி நிர்வாகம், இதை சார்ந்த துறை சார்ந்த அதிகாரிகள் கட்டாய நடவடிக்கை எடுக்கணும்.
அந்த விஷயம் என்ன சொல்லுது, அந்த வீடியோ என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த திமுக அரசு இங்க எந்த அளவுக்கு கேவலமா ஸ்கேம் பண்றாங்க, ஊழல் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த நமக்கு வெளிப்படையா அப்பட்டமா காமிக்குது. நிறைய விஷயங்கள்ல வந்து திமுக அரசு வந்து ஸ்கேம் பண்ணுவாங்க. பட் நமக்கு வந்து ஒரு காமன் மேனா அதை பாக்குறப்போ தெரியாது. ஏன் அமலாக்கத்துறையாலேயே கண்டுபிடிக்க முடியல. இப்ப டாஸ்மாக்ல இவ்வளவு ஸ்கேம் நடந்திருக்கு, இவ்வளவு மோசடி நடந்திருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்றாங்க. பட் ஆனா அதை ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கிறது அப்படிங்கிறது அமலாக்கத்துறைக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. திமுக பொறுத்த வரைக்கும் அதுதான் விஞ்ஞான ரீதியான ஊழல் அப்படிங்கிறது ரொம்ப டெக்னிக்கா பண்ணுவாங்க. இதுல தப்பு நடந்திருக்கு அப்படின்னு தெரியும், ஆனா அதை ப்ரூவ் பண்றது அப்படிங்கிறது கஷ்டமா இருக்கும். பட் இந்த வீடியோ என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கி மக்களை முட்டாளாக்கி, பார்க்கக்கூடியவங்களை முட்டாளாக்கி இந்த திமுக காரங்களும் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களும் சம்பாதிக்கிறதுக்காக எந்த வேலை எந்த அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கி வேலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ காமிக்குது. என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய செட்டிப்பாளையம் பேரூராட்சியில வந்து போர் அப்படிங்கிறது போடுறாங்க. இந்த மாதிரி பேரூராட்சியில போர் போடுறது, borewell போடுறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தண்ணி அப்படிங்கிறது ஒரு அத்தியாவசிய தேவையா இருக்கும். பேரூராட்சி அப்படிங்கிறப்போ டெவலப் ஆகி வருது அப்படின்னா நீர் தேவை அப்படிங்கிறது அதிகமாகும். ஸோ அதுக்காக ஒரு borewell போட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தண்ணி விநியோகம் செய்யறது, கொடுக்கறது, இலவசமாக கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு பேரூராட்சி செய்கிறாங்க அப்படின்னா வரவேற்கக்கூடிய விஷயம் தான். ஸோ அதே மாதிரி ஒரு borewell போடுறாங்க. borewell போடுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து பேரூராட்சி, அந்த பேரூராட்சியோட தலைவராக வந்து ரங்கசாமி இருக்காரு, துணைத் தலைவராக வந்து கனகராஜ் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய அவங்களுடைய தலைமையில தான் அந்த விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும். borewell போட்டிருப்பாங்க, அதுக்காக கவர்மெண்ட் கிட்ட இருந்து பில்லு எடுத்திருப்பாங்க, எல்லாமே பண்ணியிருப்பாங்க. இத்தனை அடி ஆழம் borewell போட்டிருக்கோம், இவ்வளவு செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போர்வெல்லாம் போட்டிருப்பாங்க, அதுக்கு பணமும் வாங்கியிருப்பாங்க. அதே மாதிரி borewell போட்டாங்க அப்படின்னா அதுக்கு கரண்ட் வேணும் இல்லையா? ஸோ அதுக்காக த்ரீ ஃபேஸ் வந்து கனெக்ஷனும் வாங்கி வச்சிருக்காங்க. போர் இங்கே இருக்கு அப்படின்னா அந்த இடம் வரைக்கும் டிரான்ஸ்ஃபார்மரும் வந்து கனெக்ஷன் எல்லாமே தயாராக இருக்கு. பொதுவாக வந்து ஒரு போர் நம்ம போட்டுட்டு அதுக்கு வந்து த்ரீ ஃபேஸ் கனெக்ஷன் வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க, ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்ம பணம் கட்டி வாங்கணும் அப்படின்னா கூட, நான் வந்து விவசாயிகள் சம்மந்தமாக ஒரு ஃபார்மர் வந்து ஒரு போர் போட்டுட்டு ஒரு கனெக்ஷன் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும். பணம் கட்டி அதிக அளவில் பணம் கட்டி அந்த கனெக்ஷனை வாங்குறது அப்படின்னா கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா விவசாயிகளுக்கு அந்த கனெக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அது இலவசம், அதுக்கு வந்து கரண்ட் பில் கிடையாது இல்லையா? ஸோ அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுவே நீங்கள் பணம் கட்டாமல் நீங்கள் ஒரு போர் போட்டுட்டீங்க, அந்த போர் போடுற செலவு அப்படிங்கிறது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஏற்ற மாதிரி மாறும். ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஐநூறு அடியில் தண்ணி கிடைக்கும், ஒரு டிஸ்ட்ரிக்டில் இரநூறு அடியில் கிடைக்கும். ஸோ டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். செலவும் அப்படிங்கிறது பத்து லட்சம், பாஞ்சு லட்சம், இருபது லட்சம் அப்படிங்கிற அளவுக்கு விவசாயி ஒரு விவசாயி ஒரு போரை வந்து ஒரு பத்து லட்சம் செலவு பண்ணி போர் போட்டுட்டு பட் கனெக்ஷனுக்காக ஏழு வருஷம் எட்டு வருஷம் காத்திருக்க வேண்டியது இருக்குங்க. இதை நான் கண்கூடாவே பார்த்துருக்கேன். நிறைய மாவட்டங்களில் அந்த சர்வீஸ் அப்படிங்கிறது, அந்த கனெக்ஷன், இந்த இபி கனெக்ஷன் அப்படிங்கிறத த்ரீ ஃபேஸுக்கு வந்து சீக்கிரம் கொடுத்துடவே மாட்டாங்க. ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். ஸோ கனெக்ஷன் வாங்குறது அப்படிங்கிறது உண்மையாக போர் போட்டு நீங்கள் எல்லாத்தையுமே காமிச்சிருந்தாலுமே அந்த கனெக்ஷன் வாங்குறது அவ்வளோ கஷ்டமான விஷயமா இருக்கும். பட் இந்த போருக்கு வந்து கனெக்ஷன் அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்து என்ன அப்படின்னா ஒரு ஸ்டார்டர் வாங்கி வச்சு ஸோ கனெக்ட் பண்ணி தண்ணி விநியோகம் அப்படிங்கிறத அந்த பேரூராட்சிக்கு பண்ண வேண்டியதுதான், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பட் இந்த நேரத்துல தான் ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் பார்த்துட்டு இருந்தாரோ என்னமோ தெரியல, பேரூராட்சி வந்து போரே போடல, சும்மா ஒரு பைப்பை வந்து ஒரு ஏழு அடிக்கு ஒரு பைப்பை வாங்கி உள்ள சொருவிட்டு சும்மா சைடில் வந்து போர் போட்ட மாதிரி இந்த எம்சாண்டெல்லாம் கொட்டிட்டு, யோசிச்சு பாருங்க, எம்சாண்டெல்லாம் சுத்தி கொட்டிட்டு பக்கத்துல த்ரீ ஃபேஸ் வந்து கனெக்ஷனும் வாங்கி வச்சுட்டு இவங்க பில்லு எடுத்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம். அவரு போர் போட்டாங்கன்னா தெரியல, ஒரு போர் போடுறாங்கன்னா அந்த இடத்த வந்து அந்த மிஷின் ஓடிட்டு இருக்கும், ஒரு நாள் ரெண்டு நாள் ப்ராசஸ் இருக்கும், பக்கத்தால் அந்த மட்டுலாம் கொட்டினதெல்லாம் கிடக்கும், அப்படிலாம் இருக்கும்ல. ஸோ அவர் அந்த ஊர்க்காரா கூட இருந்திருக்கலாம் போல, இது எதுவுமே இவனுங்க பண்ணல, எப்படிப்பா இவனுங்க போர் போட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு கண்டுபிடிச்சிட்டாரு, இது போர் போடல, கொஞ்சம் ஆழம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, எவ்வளவு ஆழம் அந்த குழி போட்டிருக்காங்க அப்படின்னு பாக்குறப்போ ஒரு ஏழு அடி ஆழத்துக்கு குழியை போட்டிருக்காங்க. ஏழு அடினா ஒரு மனுஷன் நிக்கிறதை விட கொஞ்சம் அதிகமா இருக்கும், அவ்வளவுதான். அவ்வளவு ஆழத்துக்கு ஒரு போ போரை போட்டுட்டு அதுக்கு த்ரீ ஃபேஸ் சர்வீஸ் வாங்கியிருக்காங்க. இதை போர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களை நம்பவும் வச்சிருக்காங்க. ஒன்று த்ரீ ஃபேஸ் சர்வீஸ் எதுக்கு வாங்கினாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. என்ன காரணத்துக்காக போரே போடலான்னா சர்வீஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னா என்ன காரணத்துக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இது போக இவங்க பில் எடுத்திருப்பாங்கல்ல, இதை மாதிரி இத்தனை அடி போர் நாங்கள் போட்டிருக்கோம், இவ்வளோ எம் சாண்ட் வாங்கியிருக்கோம், இவ்வளோ கூழாங்கல் சைடில் வாங்கி கொட்டியிருக்கோம், இவ்வளோ பைப்பு வந்து உள்ளே இறக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வாங்கியிருப்பாங்க. இது போக நாங்கள் இதுக்கு மோட்ரு வாங்கணும், இது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பில்லை கவர்மெண்ட்லேருந்து இவங்க எடுத்திருப்பாங்க அப்படின்னு தெரியல. ஸோ அந்த விஷயம் வந்து அவங்க சொன்னதுக்கப்புறம் அந்த வீடியோ வைரல் ஆனதுக்கப்புறம் தெரிஞ்சிருச்சு, இது வந்து இவங்க போர் போடல, ஏமாத்திருக்காங்க. எவ்வளோ சீப்பாக இருக்கு பாருங்களேன். ஒரு விஷயம் போர் போட்டுட்டு அதில் குவாலிட்டி கம்மியாக போடுறது, சரியா சரியில்லாத பைப்பை போடுறது, இதை மாதிரி விஷயங்கள் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் போரே போடாமல் போட்டுட்டோம்னு சொல்றது அப்படிங்கிறது நம்மளெல்லாம் அப்போனா இந்த சிஸ் இந்த மக்களை அந்த ஊர் மக்கள்னு விட்டுருங்க, பொதுவாக மக்களை வந்து எப்படி பார்க்குறாங்க, என்ன பண்ணாலும் நம்பிடுவாங்கப்பா, என்ன பண்ணாலும் ஏமாந்துருவாங்க. அதை பார்க்குறப்ப நமக்கு நம்மளாம் என்னன்னு நினச்சி இவங்க செயல்படுறாங்க, அந்த ஆட்சி அதிகாரத்துக்குள்ளே என்ன நினச்சிருக்காங்க, என்ன பண்ணாலும் நம்ம கேட்க முடியாது, இல்லை இவங்கெல்லாம் முட்டா பசங்க அப்படின்னு நினச்சி செய்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபம் தான் அந்த விஷயத்தை பார்க்குறப்போ எனக்கு வந்தது. உண்மையாக பொதுவாக அந்த குவாலிட்டி சரியில்லாமல் பண்ணுறது இதை மாதிரி தான் ஸ்கேம் அப்படிங்கிறது நடக்கும். பட் இவங்க பண்ணவே இல்லாமல், அதாவது இந்த கிணறே வெட்டாமல் கிணறு வெட்டிட்டேன்னு சொல்றது, பாலமே கட்டாமல் பாலம் கட்டிட்டேன்னு சொல்றது, ஏன் நீங்கள் ஏதோ இந்த ஆற்றுக்கடையில் பாலம் கட்டியிருக்கேனே நீங்கள் போயிட்டு வாங்களேன், என் கண்ணுக்கு மட்டும் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, என் கண்ணுக்கு மட்டும் இந்த பாலம் தெரியுது உங்க கண்ணுக்கு தெரியலையா அப்படின்லாம் சொன்னால் எவ்வளவு ஒரு ஃபன்னியாக இருக்கும். ஸோ அதை மாதிரி தான் இந்த விஷயத்தை பார்த்த உடனே எனக்கு தோணுச்சு. இந்த விஷயம் அந்த நபர் வந்து வீடியோ எடுத்து அந்த வீடியோ வந்து nainar nagenran அவர்களுடைய எக்ஸ் பேஜில் வந்து ஷேர் ஆகி வைரல் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வருது வருது தெரிய வந்ததுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த இடத்த போரே இல்லாத மாதிரி, அதை போரை மூடுறது என்ன கஷ்டமா, ஒரே ஒரு பைப்பை பிடுங்கிட்டு ஒரு ஒரு ஏழு அடி பைப்பு அதை பிடுங்கி தூக்கி எட்டக்கு போட்டு மண்ணை போட்டு மூடிட்டு போரே இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இந்த விஷயத்துல நடவடிக்கை எடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி. போர் இருந்ததுக்கான அடையாளமும் இருக்கு. இவங்க போர் அதுக்கப்புறம் இந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறம் அந்த போரை மூடினதுக்கான அடையாளமும் இருக்கு. போருக்கான த்ரீ ஃபேஸ் சப்ளை பக்கத்துல டிரான்ஸ்ஃபார்மர் வரைக்கும் வந்து நிக்கிறதும் இருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த விஷயத்துல அப்பட்டமா தெரியுது என்ன நடந்திருக்கு அப்படின்னு. நூறு சதவீதம் இந்த மற்ற கேஸ் மாதிரி இதுல என்ன நடந்திருக்கு எப்படின்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம் அப்படின்லாம் தேடி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒன்றும் கஷ்டமான விஷயம் கிடையாது. இது சம்பந்தமா அந்த பேரூராட்சி தலைவர் ரங்கசாமிக்கும் பேரூராட்சி துணைத் தலைவர் கனகராட்சிக்கும் கால் பண்ணி நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஏன்னா என்ன நடந்தது, ஏன் என்ன ஆச்சு என்னன்னு கேட்கறதுக்காக. பட் ரெண்டு பேருமே கால் பிக் பண்ணவே இல்லை. ஸோ அப்போனா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் அப்பட்டமா நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. பட் இதுல இந்த திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நடவடிக்கை எடுப்பாங்களாப்பா அப்படின்னா அதுவும் எனக்கு கேள்விக்குரிய ஒரு விஷயம்தான். பட் இவ்வளவு வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு இல்லை, ஏதாவது நடவடிக்கை அப்படிங்கிற பேர்ல எடுக்கணும்ல, என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இந்த ஒரு சம்பவம் தான் இந்த அளவுக்கு மோசமா கேவலமா நடக்குது அப்படின்னா இதை மாதிரி பல சம்பவங்கள் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் விஞ்ஞான ரீதியா ஊழல் பண்ணுவாங்க அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருப்போம். பட் இப்போ வந்து ரொம்ப வித்தியாச வித்தியாசமா ஊழல் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஒண்ணு ஒண்ணா எடுத்து பேசுவோம். இந்த மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.